நீங்களும் பாராட்டுறீங்க பணமும் பெருசாக வருது அந்த நம்பிக்கை இருக்கு அந்த நம்பிக்கையில் தான் தயாரி குழந்தை தயாரிக்கிறாங்க நம்புவோம் நன்றி மருதம் படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சிறப்பு விருந்தினர்கள் வெளியிட படக்குழுவினர் பெற்றுக் கொள்வார்கள் ஒன்றுதான் ஒன்றுதான் கடலில்

என்னை சப்போர்ட் பண்ண என்னோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி என்னை தேடி என்னை நம்பி எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்த கஜேந்திரன் சார் டைரக்டருக்கு சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி சார் ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது நான் வந்து ஆக்சுவலி எல்லாரும் எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி தான் எப்படி நீங்கள் ஒரு அம்மாவாக நடிக்கலாம் செகண்ட் படத்துலேயே வந்து அதோடய ஆன்சர் நான் அப்புறமா சொல்லிக்கிறேன் ஃபஸ்ட்டு நான் சார் பற்றி சொல்லணும் சார் வந்து எஸ்ஆர்எம்ல ப்ரொஃபஸர் சத்தியமாக நான் நினச்சேன் சார் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க போகிறாங்க அடிக்கலாம் போகிறாங்க திட்ட போகிறாங்க என்னென்னமோ பண்ண போகிறாங்கன்னு ஆனால் பட் சார் வந்து எனக்கும் சாரோட பாண்ட் வந்து ரொம்ப வேறு மாதிரி இருந்துச்சு என்னென்னா எப்படின்னா எனக்கு ஏதாவது சீனில் எப்பவுமே நான் கன்ஃபியூஸ்டா தான் இருப்பேன் ஆனால் எனக்கு ஏதாவது கன்ஃபியூஷன்ல எதாவது டவுட் இருந்துச்சுன்னா நான் கிட்ட கேட்க மாட்டேன் ஒரு மாதிரி இப்படியே சாரை பார்ப்பேன் சார் எப்படின்னு தெரியாது அது கண்டுபிடிச்சிருவாங்க ஏதோ டவுட் இருக்குன்னு சொல்லி அப்படியே வந்து எனக்கு திரும்பவும் வந்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி தருவாங்க அண்ட் ஹி மேட் மீ ஃபீல் ரியலி ரீலி கம்ஃபர்டபுள் தேங்க் யூ ஸோ மச் சார் ஆல்சோ தேங்க்ஸ் டு த ப்ரொடியூசர் அரூர் ப்ரைவேட் லிமிடெட் ஃபார் கிவிங் மி திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அப்புறம் விதாத் சார் சத்தியமாக செகண்ட் படத்துலேயே வந்து இந்த மாதிரி ஒரு சீனியர் ஆக்டர் கூட நடிக்க வாய்ப்பு கிடைக்கும்னு நான் கனவுல கூட பார்க்கல பட் ஐ ஆம் ஸோ கிரேட்ஃபுல் ി ഇസ് എൻ അമേസിങ് ആക്ടർ ആൻ സ്ക്രീൻ അൻഡ് ആഫ് സ്ക്രീൻ സറോട ക്രാഫ്റ്റ തനിയാ നമ്മൾ ഇങ്ങൈൻഡ് ദ കെമരാ നിന്ന് പാകും പോരായിരിക്കും ഇറ്റ്സ് എ ബ്യൂട്ടിഫുൾ എക്സ്പീരിയൻസ് സർകൂടെ നീക്ക വൈഫ് കിടച്ചതിൽ ഐം സോ ഹാപ്പി ആൻഡ് സർ ഇസ് എൻ ലിറ്റ്ലി അമേസിങ് ആക്ടറെ നാല് വേണ സോ താങ്ക് യു സോ മച്ച് സർ அப்புறம் இதில் ஒர்க் பண்ண டிஓபி சார் ரொம்ப விஷுவல்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கும் அந்த சின்ன ஊரை ரொம்ப அழகாக எடுத்திருப்பாங்க அண்ட் ஐ லவ் த விஜுவல்ஸ் தேங்க்யூ ஸோ மச் சார் இதில் ஒர்க் பண்ண எல்லாம் டெக்னீஷியன்ஸ் லைட் டிபார்ட்மெண்ட் கேமரா டிபார்ட்மெண்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் கிரேட் ஹேட்ஸ் ஆஃப் அண்ட் தேங்க்யூ ஏன்னா நம்ம இந்த படம் வந்து வெள்ளூரில் எடுத்தோம் சம்மரில் எடுத்தோம் எல்லாருக்கும் தெரியும் வெயில் எப்படி இருக்கும்னு ஐயோ அந்த வேயில் எல்லாரும் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ அவங்க எல்லாம் இல்லைன்னா இந்த படம் கண்டிப்பாக இல்லை ஸோ தேங்க்யூ ஸோ மச் டு ஆல் ஆஃப் தெம் அண்ட் அஃப்கோர்ஸ் மியூசிக் சார் மியூசிக் டைரக்டர் ஐயோ சார் என்ன சார் சான்ஸ் இல்லை சார் ரொம்ப அழகாக இருக்குது இட்ஸ் சூ பியூட்டிஃபுல் சாங்ஸ் எல்லாம் கேட்கும்போது என்ன சொல்கிறது நம்ம படத்தில் என்ன இமோஷன்ஸ் கன்வே பண்ணியிருக்கோ அது சார் வேறொரு லெவல்க்கு எலிவேட் பண்ணியிருக்காங்க அந்த இமோஷன்ஸ் வித் மியூசிக் அண்ட் மேஜிக் மேஜிக்லாம் இருந்துச்சு சார் தேங்க்யூ ஸோ மச் ஸோ கம்மிங் பேக் டு த கொஸ்டின் நீங்கள் எப்படி அந்த செகண்ட் ஒரு செகண்ட் படத்துலேயே ஒரு அம்மா கேரக்டர் பண்ணலாம் ஸோ எனக்கு தெரிஞ்சு இது வந்து இங்கே இருக்கிற ஸ்டீரியோ டைப்பு தான் நான் நினைக்கிறேன் நிறைய ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்ட்ரஸஸ் இது ஃபேஸ் பண்ணுறாங்க ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்ட்ரஸஸ் மட்டும் இல்லை நம்ம சொசைட்டியில் இந்த மாதிரி வேறு மாதிரியான நிறைய ஸ்டீரோ டைப்ஸ் இருக்குது ஸோ இதெல்லாம் உடச்சிட்டு வேறு மாதிரி ஒன்று பண்ணணும்னு நினைக்கிற ஒரு ஆள் நான் ஸோ ஸோ அதே மாதிரி சொல்லும்போது அம்மான்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ஒரு இமோஷன் ஸோ அப்படி வரும்போது நான்லாம் வந்து என்னோடய அம்மா மட்டும் தான் பார்த்து வளர்ந்துருக்கேன் இந்த ஊரில் வந்து இந்த ஊரில் இருக்கிறவங்க எப்படி அவங்கள குழந்தைய பார்த்துக்கிறாங்க எப்படி டெய்லி பேசிக் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணுறாங்க எதுவுமே எனக்கு தெரியாது நான் வந்து சிட்டியில் பிறந்து வாழ்ந்து இருக்கிற ஒரு பொண்ணு ஸோ எனக்கு அது பெரிய ஒரு சேலஞ்சாக இருந்துச்சு எனக்கு மதர்ஹுட்னு சொல்கிற அந்த பியூரான கான்செப்ட் வந்து இந்த வயசில் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு இருந்துச்சு ஆஸ் அன் ஆக்டர் எனக்கு அது பெரிய ஒரு வாய்ப்பு இதில் இந்த படத்தில் எனக்கு அது பண்ண பர்ஃபாமன்ஸும் இருந்துச்சு ஸ்கோப்பும் இருந்துச்சு அது மட்டும் இல்லை ஸ்டோரி ரொம்ப அழகாக இருந்துச்சு அண்ட் ஐ வாண்டட் டு பி அ பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் அண்ட் மருதம் ஒரு சின்ன விஷயம் ரொம்ப பியூட்டிஃபுல்லி ரொம்ப சினிமாட்டிக்லி அண்ட் கமர்ஷியலி எடுத்திருக்காங்க அண்ட் ஐம் ஸோ கிரேட்ஃபுல் டு பி அ பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் கண்டிப்பாக எல்லாரும் அக்டோபர் டென்த் தியேட்டர்ல வந்து பார்க்கணும் எங்களை எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும் தேங்க்யூ நன்றி தேங்க்யூ ரக்ஷனா அடுத்து நான் பேச அடிக்கிறோம் மருதம் கதையில் மனதில் நிற்கும் மற்றொரு கதாபாத்திரம் அருண் பிரியங்கா அவர்களை பேச அழைக்கிறோம்